சகலகலாவல்லி மாலையை சன்னமாக ஒலிக்க விட்டு கேட்டுக்கிட்டே சமையல் பண்ணுங்க. சரஸ்வதி வந்துட்டான்னா அப்புறம் லட்சுமியும் வந்துடுவா. லட்சுமி வந்தாச்சுன்னா மன தைரியமும் ஜாஸ்தியாயிரும். அப்போ பார்வதியும் வந்துடுவா. ஆக ஒரு தேவியை நீங்கள் துதித்தால் முத்தேவியரும் வந்துடுவாங்க. கமலை திரு மருமார்பன் மனை கிளத்தி செழுங்கமல கையால் செய்ய விமலை பசுங்களை குழைக்கும் வேனிலான் தனையீன்ற விந்தை தூய அமுத கும்பமலர் கரத்தாய் பாற்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்சு திமிர மகன்றிடு ஒளிரும் செழுஞ்சுடரே என வணக்கம் செய்வோன் மன்னே. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூமலர் துவித்தெழுது தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் பீடுடை மலராள் முனை நாட் ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. காரியம் ஏதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் தீரணும்னா காரிய சித்தி மாலை படிங்க. விநாயகருடைய காரிய சித்தி மாலை சொன்னீங்கன்னா வேண்டணும், எனக்கு இந்த காரியத்தை நடத்திட்டா நான் இந்த மாலையை தினமும் சொல்லுதேன்னு சொல்லி. இதுக்கு பேரே காரிய சித்தி மாலை. இந்த பாடலை நீங்கள் பதினோரு பாடல் இருக்கு பாடினால் நம்ம என்ன வேண்டுதமோ அது கிடைக்கும். உருவாய் அருவாய் உதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் இந்த பாடலை நீங்கள் ஆறு முறை பாடினா மிகவும் நல்லது. ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா நித்திய கல்யாணி வணக்கம் வாங்க, அந்த இந்த உருவாய் அருவாயை ஆறு முறை சொல்லணும். இந்த காரிய சித்தி மாலையை இருபத்தி ஓரு முறை படித்தீங்கன்னா எந்த கஷ்டத்தை நீங்கள் படுதீங்களோ அந்த கஷ்டம் நீங்கிடும். ஒரு கல்யாணம் நடக்கணுமா, ஒரு கடன் தீரணுமா, இந்த காரிய சித்தி மாலையை விளக்கு முன்னால் உட்காந்து சொல்லணும்.
நீங்கள் கூகுளில் கண்டுபிடிச்சி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு கூட சொல்லலாம். பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளெவன், உலகில் பிறங்கும் விவகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன், உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் வாழ்வதையும் உறச் செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுறும் அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். இன்னைக்கு எல்லாரும் தூங்குறாங்க போல. மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர் நலாம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். பத்து பாடல்கள் இருக்கு. நீங்கள் குறைஞ்சது ஒரு ஏழு முறையாவது சொன்னீங்கன்னா தீராத கடன் தீரும், திருமண தடை விலகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். சுவாமி முன்னால் உட்காந்து வீட்டிலேயே தினமும் காலையில் இந்த காரிய சித்தி மாலையை சொன்னீங்கன்னா நீங்கள் வேண்டும் வரம்.